Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So India vacation வந்து நமக்கு ஜெட்லாக்லாம் முடிஞ்சு ஒரு வழியாக செட்டில் ஆயாச்சுங்க. இப்போ வந்து கரண்ட்டாக வந்து Chennai யில் தான் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். என்னோட காஸ்டியூம் இந்த சாரிலாம் பார்த்தாலே இந்நேரம் நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலான் தாங்க ரெடி ஆகிட்டு இருக்கேன். இந்த சாரி பற்றி சொல்லணும்னா மெட்டீரியல் வந்து விஸ்கோசே ஜார்ஜெட் சில்க் அப்படின்ட்டு. ஸோ யார் அமுச்சு வச்சிருக்காங்கன்னா சில்க் லவ் அஃபீஷியல் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் அங்கேருந்து தாங்க நமக்கு இந்த சாரி வந்திருக்கு. பார்க்கவும் நல்லா கிராண்டாக இருக்குது. அட் the same time நல்லா சாஃப்டாக லைட் வெயிட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டி அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இவங்ககிட்ட இருக்குது. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் குரூப்க்கான லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. Tnagar இல் இருக்க வெங்கட் நாராயணன் கோயிலுக்கு தாங்க இப்போ வந்திருக்கோம். சின்ன வயசுலேருந்தே எப்பயுமே ஃபேமிலியோட இந்த கோயிலுக்கு நாங்கள் ரெகுலராக வர்றது தான். அதே மாதிரி இந்தியாவில் இந்த மாதிரி வரும்போது ஸோ கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் தவறாமல் பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம்னா பூ வாங்கி வைக்கிறதுன்னு கூட சொல்லாங்க. ஸோ மல்லிகைப்பூ ஜாதிப்பூ அப்படின்ட்டுலாம் வந்து இதுதான் அதுதான்ட்டு இல்லை, எந்த பூ கிடைச்சாலுமே நான் வாங்கி வச்சுப்பேன். அதுவும் வெங்கட் நாராயணன் கோயில் வாசல் அப்படிங்கறதுனால பூவெல்லாம் தாண்டி எக்கச்சக்கமாக துளசி மாலை தாங்க நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தோன்னா சனிக்கிழமை அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் டைம்லலாம் இப்போ இந்த இடத்துலலாம் நிற்கவே இடமே இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நாங்கள் ஒரு நார்மலான டே அப்படின்னு தாங்க நினச்சி வந்தோம். பட் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா யாகம்லாம் பண்ணிட்டு பயங்கர தடபுடலாக அப்படியே ஒரு பெரிய திருவிழா நடக்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ கிராண்ட் டெக்கரேஷனோட பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
పరాయ స్వాహా.
రాం రామ
రాయాపతిం రాం రాం ధరతే ధరే.
சாமிலாம் நல்லாவே கும்பிட்டு வந்தாச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ வெளியில் வந்தோடனே நமக்கு குங்குமம், அதுக்கப்புறம் பிரசாதத்துக்கு வந்து வெள்ளை கல்கண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் எடுத்து கொடுத்துட்டே இருக்கேன். என்னன்னா இந்த கோயிலே வந்து நம்ம TTD கண்ட்ரோலில் தாங்க இருக்குது. ஸோ திருப்பதியில் அங்கே என்னெல்லாம் பூஜாஸ் அண்ட் சேவாஸ் நடக்குமோ அதுக்கு ஈக்குவலாக கரஸ்பாண்டிங்காக இங்கேயுமே எல்லாமே நடக்கும். இன்னும் வந்து புரட்டாசி மாதம் வந்தோம் அப்படின்னா சனிக்கிழமைங்களில் திருப்பதி லட்டுவே வந்து பிரசாதமாக கூட இங்கே கொடுப்பாங்க. அடுத்ததான் திருமலா திருப்பதியோட கண்ட்ரோல்லையே இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டின ஸ்ரீ பத்மாவதி தாயார் டெம்பிளுக்கு தாங்க வந்திருக்கோம். இதுவுமே வந்து GN Chetty road Tnagar இல் தாங்க இருக்குது. சொல்லப்போனால் அந்த GN Chetty road bridge வாசல்லையே இருக்குன்னு கூட சொல்லலாம். அப்படியே திருப்பதிக்கு மேலே போகும்போது அந்த கோயில் செட்டப் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ரீக்ரியேட் பண்ணி தாங்க இப்போ இங்கே பத்மாவதி தாயார் கோயில் வந்து கட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ஏதோ திருப்பதிக்கே வந்த மாதிரி தான் இருக்கு இங்கே. சுவாமிலாம் நல்லா கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வெளியில பிரசாதம் வந்து நமக்கு புளியோதரை கிடச்சிருக்கு. ஸோ அதான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அடுத்த நாள் மார்னிங் நம்ம நேரத்துல ஏஞ்சி குளிச்சு கிளம்பிட்டோங்க. இப்போ mount road வழியாக தான் போயிட்டே இருக்கோம். ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறனால என் மூஞ்ச பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கேன். பட் ஆத்விக்லாம் வந்து செம ஹாப்பியாக car ரைடை என்ஜாய் பண்ணி வந்துட்டு இருக்கான். அதுவும் இங்கே ரோட்ல இருக்க கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு ஆத்விக் ஒரு மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக தான் பார்த்துட்டு இருந்தான், எப்படி இவ்வளோ மக்கள் வந்து ஒரே ரோட்ல போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப பழகின விஷயம். பட் அவனுக்கு வந்து இது ஒரு மாதிரி புதுசாக பார்த்துட்டு இருக்கான். இது எல்லாத்தோட வந்து ஆத்விக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா வந்து பைக் ரைட் தாங்க. ஸோ டூ வீலரில் பின்னாடி உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ தூரம்னாலும் போவான். அதே மாதிரி ஆட்டோ ரைட் கூட அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். போன டைம் நான் இந்தியா வரும்போதே ஆத்விக்கு வந்து ஆட்டோலலாம் நிறைய தடவை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். ஸோ இந்த டைமும் வந்து சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக போகலாம். இப்போ எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்ம Chennai யோட ஐகானிக் ஸ்பாட்டான அண்ணா மேம்பாலம் மேலே தாங்க இப்போ போயிட்டுருக்கோம். Chennai mount road அப்படின்னாலே ஐகானிக் ஸ்பாட்ஸ்க்கு ஒரு அளவே இல்லைன்னு தாங்க சொல்லணும். நம்மளோட 1000 லைட்ஸ் மாஸ்காக இருக்கட்டும், இல்லை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸான ஸ்பென்சர் பிளாசா, அப்புறம் தமிழ் படங்கள்ல அந்த காலத்துலேருந்தே நம்மளோட மெட்ராஸ் அப்படின்னு காமிச்சாலே இந்த LIC building ஐ தான் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹிக்கிங் பாதாம் ஸ்டோரு, ஸோ இதெல்லாமே வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஆத்விக்கும் வந்து இதெல்லாம் நாங்கள் காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி வந்துட்டே இருக்கோம். இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து நிறைய தடவை mount road வழியாக போகும்போது நான் பார்த்த விஷயங்கள் தான். பட் நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்த எல்லா விஷயங்களுமே வந்து ஆத்விக்கு காமிக்கிறது ஒரு மாதிரி எங்கள் ரெண்டு பேத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பர்சனலி ஹாப்பி தான். அதுவும் எப்படி சொல்றதுன்னா ஒரு நொஸ்டாலஜிக் ஃபீலாக தாங்க இருக்கு. ஃபைனலி நம்ம எங்கே வந்து ரீச் ஆகணுமோ கரெக்டாக ஆன் டைமுக்கு வந்து ரீச் ஆகிட்டோங்க. ஸோ பேசிக்லி வந்து என்ன இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா கலாட்டா தமிழ் ஆஃபீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். நம்மளோட இன்டர்வியூக்காக தான் வந்திருக்கோம். இந்த மாதிரி இன்டர்வியூ நடக்கிற ஆஃபீஸ் ஸ்பேஸ்க்கு ஆத்விகை இப்போ தாங்க ஃபர்ஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வரேன். ஸோ எனக்கு வந்து ஆல் the best அப்படின்னு சொல்லி fun பண்ணிட்டு இருக்கான். இன்டர்வியூலாம் சூப்பராக கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. ஸோ இந்நேரத்துக்கு இது பப்ளிஷ் ஆகி நிறைய பேர் பார்த்துட்டீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்கு வந்து நான் லிங்க்ஸ் வந்து கீழே கொடுக்குறேன். டைம் இருந்தால் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்லபடியாக முடிச்சுட்டு இப்போ ரிட்டர்ன் வீட்டுக்கு தாங்க போயிட்டே இருக்கோம். ஸோ இந்த டைரெக்ஷனில் இப்போ போகும்போது ஜெமினி ஃப்ளைஓவர் ஏறுறதுக்கு கீழே வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல தான் வந்து யூஎஸ் எம்பசிக்கான ஆஃபீஸே இருக்குது. யார் யூஎஸ்ஏக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாவோ இல்லை டூரிஸ்டா இல்லை எம்ப்ளாய்மெண்ட் விஷயமா எந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் போகணுன்னாலும் இந்த இடத்துக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி விசா வாங்கினா மட்டும்தான் யூஎஸ்ஏக்கு ட்ராவல் பண்ண முடியும்.
இது நெக்ஸ்ட் டே மார்னிங் தாங்க. ஸோ காலையிலேயே எந்திச்சு எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு. காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா, ஆத்விக் சோஃபால உட்காந்துட்டு டிவி தான் பார்த்துட்டு இருக்கான். எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவனுக்கு ஒரே ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு தான். அடுத்ததான் ஆத்விக்கு அவனோட ஆன்லைன் கிளாஸ்க்கு தாங்க இப்போ டைம் ஆச்சு. ஸோ அவனுக்கு ஹெல்ப் பண்ணி ரெடி பண்ணி எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ பேசிக்லி இது என்ன ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னா, மேத்ஸ்க்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான் இது.
So here, Advik, we will be multiplying 40 by 6. Can you tell me what is 40 times 6?
240.
Wow, that's absolutely awesome. It's correct.
In fact வந்து நம்ம யூஎஸ்ஏல இருக்கும்போதே வந்து ஆத்விக் வந்து அட்டெண்ட் பண்ணிட்டு இருந்த மேத்ஸ் கிளாஸ் தான் இது. ஸோ இப்போ நம்ம இந்தியாவுக்கு வெக்கேஷன் வந்தாலும் டிஸ்கண்டினியூ பண்ணாமல் இப்போ அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இது யார் நடத்துறது அப்படின்னா மிஸ்டர் நீலகண்டா பானு அப்படின்ட்டு அவர் வந்து வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர் அப்படின்ட்டு பட்டப்பேரே வாங்கினவர். அவர் உருவாக்குன கிளாஸஸ், கோர்சஸ் ப்ளஸ் அவர் ட்ரைனிங் கொடுத்த டீச்சர்ஸ் தான் இப்போ நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேத்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கான மெயின் ரீசனே வந்து பசங்களுக்கு வந்து மென்டல் கால்குலேஷன்ஸ் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் வந்து இவங்க கால்குலேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் டு ரைட் மெத்தடில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. வேர்ல்டில் வந்து நம்ம எந்த லொக்கேஷனில் இருந்தாலுமே இந்த பான்சுவோட ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸ் கூட ஆஃபர் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி ஃபர்ஸ்ட் 150 ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஹோல் கோர்ஸில் 30% வரைக்குமே டிஸ்கவுண்ட்டும் தராங்க. ஸோ இவங்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. நம்மளோட லஞ்ச் வந்து வந்துருச்சுங்க. நாங்கள் தான் இன்றைக்கி ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ ஸ்விக்கியில் தான் ஆர்டர் பண்ணது. ஸோ அம்மா வந்து இன்றைக்கி ஒரு நாள் சமைக்காத நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்லான்ட்டு தாங்க ஆர்டர் பண்ணதே. எங்கன்னா வந்து திண்டுக்கல் Thalapakatti யில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏன்னா இவங்களோட Biryani வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் வந்து நான் காலேஜ் படிக்கிற டைம்லேருந்தே இவங்களோட restaurant டில் போய் அடிக்கடி வந்து போய் அந்த ஜீரக சம்பால செஞ்ச அந்த Thalapakatti மட்டன் Biryani, சிக்கன் Biryani எல்லாமே நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ அந்த ஒரு ஞாபகார்த்தமாக அந்த Biryani சாப்பிட்லான்ட்டு தாங்க இன்றைக்கி வாங்கினதே. ஆத்விக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியன் ஸ்டைல் ஆஃப் குக்கிங்கில் வந்து அந்த தவா ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃபிங்கர் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்கும் அதெல்லாம் சேர்த்து தான் இப்போ ஆர்டர் போட்டிருக்கோம். Biryani லாம் நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட்டும் எடுத்துட்டு இப்போ ஈவினிங் வந்து ஒரு 7 மணிக்கிட்ட ஆகுதுங்க. ஸோ ஃபேமிலி ஃபுல்லாக வந்து ஒரு ரைட் போகலாம் அப்படின்ட்டு தான் போயிட்டே இருக்கோம். அதுவும் ஆத்விக்கு தாங்க, அவனுக்கு இந்த மாதிரி பைக் ரைட் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்தியா வந்ததுலேருந்து இன்ஃபேக்ட் சொல்லணும்னா டெய்லி அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு பைக் ரைட் போகலாம் போகலான்னு எங்கேயோ ஒரு 30 மினிட்ஸ் வந்து தனியாக 2 பேரும் போயிட்டு தான் வருவாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு தான் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டு சரி வாங்க ட்ரிபிள்ஸ் மாதிரி போகலாம் அப்படின்ட்டு 3 பேராக ஒன்றா போயிட்டுருக்கோம். ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதே செம ஹாப்பியாக இருக்குது. இப்போ நம்ம Tnagar பாண்டி பஜார் வழியாக தாங்க போயிட்டுருக்கோம். ஆனால் ஷாப்பிங்லாம் எதுவும் பண்ணுற பிளானே இல்லை, சும்மா ரைடுக்கு தான் வந்ததே.
அதுவும் வந்து டிராஃபிக்லலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா, ஆத்விக்கே ஃப்ரண்ட்ல இருக்கனால அவனே ஹார்ன்லாம் அடிக்க ஆரம்பிச்சு கற்றுக்கிட்டான். ஸோ அது அவனுக்கு செம்ம ஃபன்னாக இருக்குது. செமையாக என்ஜாய் பண்ணிட்டு வரான். அடுத்த ஒரு நாள் நம்ம இப்போ பிஹைண்ட் வுட்ஸோட ஆஃபீஸில் தாங்க இருக்கோம். இவங்களுமே நம்மளோட இன்டர்வியூ கேட்டிருந்தாங்க. இப்போ இன்டர்வியூலாம் நல்லாவே முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்களோட ஆஃபீஸை ஜஸ்ட் பார்த்துட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ தான் இது. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் தாங்க. எல்லாமே நேரத்தில் கிளம்பி இப்போ Vadapalani வழியாக தாங்க போயிட்டே இருக்கோம். என்னென்னா எனக்கு கொஞ்சம் பர்சனலாக ஷாப்பிங் பிளான்ஸ்லாம் இருக்குது. ப்ளஸ் ஆத்விக்கும் கொஞ்சம் fun அண்ட் entertainment பண்ணலாம் அப்படின்ட்டு தான். ஸோ அதுக்கு நேராக இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா nexus vijaya mall க்கு தாங்க வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம mall க்கு வர்றதே எங்கள் எல்லாத்துக்குமே வந்து செம ஹாப்பி தான். அதுவுமே வந்து நம்ம ஊரில் இருக்க mall க்கு வர்றதே ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா இங்கே எப்படின்னா வந்து ஒரு பெரிய building கில் வந்து உங்களுக்கு மல்டிபிள் லெவல் எஸ்கலேட்டர்ஸ்லாம் வச்சு அதுக்கப்புறம் வந்து எல்லா கடைங்கோ ஃபுட் கோர்ட் எல்லாமே இந்த ஒரே building கில் இருக்கும். ஸோ அது ஒரு மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். பட் யூஎஸில் இருக்க mall லாம் அது ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னா வந்து இவ்வளோ பெரிய பில்டிங்ஸே பார்க்க முடியாது, எல்லாமே ஃப்ளாட்டாக கிரவுண்ட் லெவலில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இங்கே வந்து பார்க்குறது ஆத்விக்கே ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எதுக்கு வந்தோம் அப்படிங்கிறதே மறந்துட்டு இப்போ எல்லாருமே நேராக ஹேம்லீஸ் அப்படிங்கிற டாய் ஸ்டோருக்குள்ளார என்ட்ரி கொடுத்துட்டோங்க. கதை என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆத்விக் வந்து கேம்ஸ்லாம் விளையாடலான்ட்டு அந்த டாப் ஃப்ளோரில் கேமிங்னா ஆர்கேட் கேம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே தான் ஃபஸ்ட்டு போனோம். பட் அங்கே வந்து ஏதோ மெயின்டெனன்ஸ் ரீசன் அப்படிங்கிறனால எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. உடனே ஆத்விக் வந்து லைட்டாக அப்செட் ஆகிட்டான். அதுக்கப்புறம் வந்து நீங்கள்லாம் அடுத்தது ஷாப்பிங் ஆரம்பிச்சிருவீங்க, ஸோ அது எல்லாத்துக்கும் முன்னாடி நான் எனக்கு தேவையானது ஏதாவது வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாத்தையும் நேராக வந்து இந்த டாய் ஸ்டோருக்கு இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டான். உள்ளே வந்ததுலேருந்தே எந்த டாயை செலக்ட் பண்ணுறதுன்னு அவனுக்கே ஒன்றும் புரியல. செம கன்ஃபியூஸ்டாக சுற்றிட்டு தான் இருக்கான். ஏன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய டாய்ஸ் இங்கே இருக்குது. ஃபைனலாக வந்து ஹாட் வீல்ஸில் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டர் ட்ரக் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி ஓகே அப்படின்ட்டு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ரீசன் வந்து என்னென்னா அவன் நிறைய ஹாட் வீல் car கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கான். ஸோ அதெல்லாமே வந்து இந்த ட்ரக்கில் வந்து எல்லாமே ஃபிட் பண்ணிக்கலாமாமா. ஆல்மோஸ்ட் மோர் தென் 50 கார்ஸ் வந்து இந்த ஒரே ட்ரக்கில் வந்து அடுக்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்தோன்னே தான் ஆத்விக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
ஆல்ரெடி நம்ம யுஎஸ் வீட்ல வந்து ஹாட் வீல் கார்ஸ் வந்து ஒரு 100 கலெக்ஷன்ஸ்க்கு மேலேயே இருக்கும்னு தாங்க சொல்லுவேன். பட் அங்க போற வரைக்கும் இப்ப இவனுக்கு தாங்கல. இப்ப இம்மீடியட்டா இந்த ட்ரக்ல வந்து ஒரு 2 car அடுக்கி பார்க்கணும் அப்படின்ட்டு, இப்ப இங்க அவன்கிட்ட இல்லாத கலெக்ஷனா தேடி தேடி பார்த்து ஒரு 2 ஹாட் வீல் கார்ஸ் வந்து அதையும் செலக்ட் பண்ணிக்கிட்டான். அடுத்ததா லஞ்ச் டைமே ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ எங்க சாப்பிடலாம் அப்படிங்கும்போது டவுட்டே இல்லாம எல்லாமே ஃபேமிலியா வந்து டிசைட் பண்ணி KFCல தான் இன்னைக்கு சாப்பிடணுன்ட்டு குடும்பமா உள்ள வந்தாச்சு. ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, USAல வந்து நெறைய KFC அவுட்லெட்ஸ்லாம் இருக்கு. பட் அங்க இருக்க KFC chicken வந்து நம்ம இந்தியால கிடைக்கிற மாதிரி டேஸ்டியா இருக்காது. இந்தியால என்னமோ வந்து நமக்கு நம்மளோட ஃப்ளேவர்ஸ்க்கு தகுந்த மாரி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி ஒரு மாரி கஸ்டமைஸ் பண்ணி தான் தராங்க. அதனால தான் இந்தியால கிடைக்கிற KFC chicken வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். உள்ள வந்தோனே எப்ப மேடம் USAலேருந்து வந்தீங்கன்னு டைரக்ட்டாவே கேட்குறாங்க. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ இந்த மாரி லைவா மீட் பண்ணி பேசுறதே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பர்சனலா ரொம்ப ஹேப்பியா இருக்கு. உண்மைய சொல்லணும்னா, நான் காலேஜ் படிக்கிற டைம்ல வந்து KFC, McDonald'sலாம் பயங்கரமா வந்து Chennai யில ஃப்ளரிஷ் ஆயி அப்படியே எஸ்டாப்ளிஷ் ஆயி வந்துட்டே இருக்கு. ஸோ அப்பலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ளார ஒரு சின்ன சின்ன பார்ட்டீஸ் ஆர் கெட் டுகெதர் எதுனாலுமே இங்க தான் பண்ணுவோம். அதனால KFC சிக்கன்னாலே எனக்கு வந்து வேற லெவல்ல புடிக்கும் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். இப்ப அதுக்கு அடுத்த கட்டமா வந்து ஆத்விக்குமே வந்து KFC chicken ரொம்ப ரொம்ப புடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்க போன டைம் இந்தியாவுக்கு வந்தம்போதே வந்து அவனுக்கு வாங்கி குடுத்தோம். அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியன் KFC try பண்ணான். ஸோ அப்பையிலேருந்தே வந்து அவனுக்கு வந்து KFC வந்து புடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல ஒரு மிகப்பெரிய உண்மை என்னன்னா, USAல அத்தனை KFC outlets இருந்தாலும், நாங்க அங்க ஒரு நாள் கூட KFC actually போனதே இல்ல. சூப்பரா எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ அடுத்ததா வந்து ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் கடையான மேக்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இப்பலாம் தான் நெறையா கடைங்க பிளஸ் புத்தீக்ஸ் அந்த மாரிலாம் எக்கச்சக்கமா வந்துருச்சு. பட் நான் காலேஜ் படிக்கிற டைம்லலாம் குர்த்தி கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே மோஸ்ட்லி வந்து இந்த மேக்ஸ் கடையில தான் வந்து எடுப்போம். ஸோ இங்க எப்படின்னா வந்து நமக்கு டெய்லி வியர்க்கு தகுந்த மாரி நார்மல் ரேஞ்சஸ்லயும் வச்சிருப்பாங்க. அதே மாரி பார்ட்டி வியர் அந்த மாதிரிக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஷாப்பிங்லாம் சூப்பராக முடிச்சுட்டு mall ஓட டாப் ஃப்ளோரில் இருக்க ஃபுட் கோர்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். லைட்டாக ஏதாவது குயிக் பைட்ஸ் மாதிரி இல்லை ஒரு டிசர்ட் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் பிளானு. பட் அதுக்கு முன்னாடி வந்து ஆத்விக் வந்து ஃபுல் ஃபுட் கோர்ட்டையும் வந்து ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு இங்கே இருக்க டைப்ஸ் ஆஃப் ஃபுட்டெல்லாம் பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி நீயே போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வா அப்படின்ட்டு விட்டுட்டோம். ஃபைனலாக இந்த கடையில் வந்து sizzling hot chocolate brownie with ice cream தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே நம்ம ஆர்டர் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணி ஒரு குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப fun ஆக இருந்துச்சு. வீட்டுக்கெல்லாம் போய் நல்லா ரெஸ்ட்லாம் எடுத்துட்டு இப்போ இன்னைக்கு ஈவினிங்கே வந்து பார்த்தோன்னா அம்மா அப்பா எல்லாமே சேர்ந்து ஓகே beach போகலாம் அப்படின்ட்டு தாங்க இப்போ கிண்டி வழியாக போயிட்டே இருக்கோம். எங்கே போகிறோன்னா besant nagar beach, பெசி பீச்சுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இது ஐஐடி ஃப்ளைஓவர் மேலே தாங்க இப்போ ஏறி மேலே போயிட்டே இருக்கோம். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கும். அதே மாதிரி இந்த பிரிட்ஜ் இறங்கினோடனே வந்து ரைட் சைடில் வந்து உங்களுக்கு இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதாவது மெட்ராஸ் ஐஐடி இங்கே தான் இருக்குது. ஜென்ரலாகவே வந்து எனக்கு ஆத்விக்கெல்லாம் பீச்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இப்போ வந்து ஃபேமிலியோட வந்திருக்கோம். ஸோ செம்ம ஹாப்பியாக இருக்குது. இந்த besant nagar பீச்சுக்கெலாம் வந்து எப்போ வந்ததுன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன். கிட்டத்தட்ட பேண்டமிக்லாம் முன்னாடி ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து வரோம். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்குது. இந்த மாதிரி மெட்டல் ஸ்ட்ரக்சர்ஸு, அதுக்கப்புறம் வந்து காமன் ரெஸ்ட் ரூம்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கம்ப்ளீட் பீச்சே வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். டைம் வந்து ஈவினிங் 5 o'clock கிட்ட ஆகுதுங்க. பட் பீச்சே வந்து பார்த்தோன்னா காலியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு வீக் டே அப்படிங்கிறனால பெரிய கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பீச்சுக்கு வந்து இன்னொரு நேம் கூட இருக்குங்க, எட்வார்ட் எலியாட்ஸ் beach அப்படின்ட்டு. ஸோ அந்த எட்வார்ட் பிரான்சிஸ் எலியாட் அப்படிங்கிறவர் வந்து ஒரு chief magistrate and superintendent of போலீஸாக பிரிட்டிஷ் காலத்தில் இருந்தவர். ஸோ அவரோட பேரை தான் இந்த பீச்சுக்குமே வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பர்டிகுலர் ஸ்பாட் வந்து Chennai யோட ஒரு ஐகானிக் ஸ்பாட் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஸோ எந்த படத்துலையும் பார்த்தீங்கனாலே chennai அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் இந்த இடத்தையுமே காமிப்பாங்க. இது எப்படின்னா வந்து இதுக்கு பேர் வந்து கார்ல் ஸ்மித் மெமோரியல் அப்படின்ட்டு. இதுவுமே வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின ஒரு இடம் தான். முன்னாடிலாம் நான் நிறைய தடவை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், இந்த இடம் பெருசாலாம் நீட்டாலாம் இருக்காது. பட் இப்போல்லாம் பெயிண்ட் அடித்து கேட்லாம் போட்டு இந்த இடத்த வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மெமோரியலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெஸ்ஸி பீச்சில் சென்டர் ஆஃப் the பீச்சில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி ஆத்விக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட் என்னன்னா இவ்வளோ மணல் இருக்கா அப்படின்ட்டு. ஸோ அந்த தண்ணியை போய் ரீச் பண்ணுறதுக்கே இவ்வளோ தூரம் நடக்கணுமாங்கிறதே அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா நம்ம இருக்க ஏரியாவில் சியாட்டல் பீச்சஸ்லாம் வந்து பெபிள் பீச்சஸாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியே அவனுக்கு பார்த்துட்டு இங்கே இவ்வளோ மணல் பார்க்கறதுக்கே அவனுக்கு ஆச்சரியமாக சந்தோஷமாக இருக்குது.
ஆத்விக்கு பீச்சை பார்த்தோன்னே குஷி தாங்கலை, அவன் பாட்டுக்கு இறங்கி வேற லெவல்ல விளையாட ஆரம்பிச்சிட்டான் தாங்க சொல்லுவேன். இங்க ஒரு அண்ணா வந்து ஒரு பெரிய பபிள் விட்டு காமிச்சாரு. அதை பார்த்தோன்னே வந்து வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். ஆக்சுவலி நான் ட்ரை பண்ணும்போது அவ்வளோ சூப்பராலாம் வரல. பட் ஆத்விக் வந்து கரெக்டாக பண்ணான். பீச்சுக்கு வரோன்ட்டு நல்லாவே தெரியும். பட் நம்ம மார்னிங் mall உக்குலாம் போயிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ட்ரெஸ்ஸில் அப்படியே அந்த ஜீன்ஸோடயே வந்துட்டேன். பட் இங்கே வந்து பார்த்த வாட்டி தான் ஜீன்ஸில் எப்படிடா தண்ணியில் போய் நனையிறதுன்ற மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே வந்து நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கண்ட்ரோலே பண்ண முடியல. சரி என்ன நடந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலான்ட்டு நானும் இறங்கி ஆத்விக்கோட விளையாட ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ தூரம் பீச்சுக்கு வந்துட்டு நம்மளோட ஸ்பெஷாலிட்டியான மசாலா கடலை சாப்பிட்லன்னா எப்படி? அங்கே யூஎஸ்லலாம் நீங்கள் beach சைட்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே பார்க்க முடியாதுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஊரில் வரும்போது சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டா தான். முக்கியமாக இந்த மசாலா கடலையில் அந்த காரப்பொரிலாம் தூவி கேரட், வெங்காயம், மாங்காய்லாம் போட்டு ஒரு மாதிரி காரப்பொடிலாம் போட்டு செம்ம ஸ்பைசியாக பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் போடுங்கக்கான்னு வேற கேட்டிருக்கேன். செம்ம காரமாக சூப்பராக இருக்குங்க. பட் ஆத்விக் இவ்வளோ காரம் சாப்பிட மாட்டான், அதனால பிளெயின் பொரி வாங்கிக்கிட்டான். சின்ன வயசுலேருந்தே நம்ம பீச்சுக்கு வந்தால் தவறாமல் விளையாடுற ஒரு கேமுன்னு பார்த்தோன்னா இந்த பலூன் ஷூட்டிங் கேம் தான். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய டைம்ஸ் இது விளையாடி இருக்கேன். பட் ஆத்விக் இது வந்து விளையாண்டதே இல்லை. அதனால அவனுக்காகவே தான் இப்போ இதை வந்து விளையாடிட்டு இருக்கோம். பீச்சில் சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்போ ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிற வழியில் adyar இல் இருக்க sangeetha க்கு தாங்க வந்திருக்கோம் டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அந்த காலத்துலேருந்தே sangeethaலலாம் எப்பயுமே யூஸ்வலாக வந்து நம்ம சாப்பிட்றது தான். பட் இப்போ வந்து பார்த்தா எனக்கு மெனு கார்டே வந்து புக்லெட் மாதிரி இருக்குது. அவ்வளோ நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
beach எல்லாம் நல்லா சுற்றிட்டு வந்தனால நல்லா ஹாட்டாக வாங்கி குடிக்கலாம் தாங்க இந்த மஷ்ரூம் சூப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸ்டார்டர்ஸ்க்கு கோபி 65 தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே ஆத்விக்கு ரொம்ப பிடிக்கும். செம கிறிஸ்பியாக, அதுவும் இந்த மின்ட் சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது செமையாக இருக்குது. ஆத்விக்கு பிடிச்ச கீ ரோஸ்ட் வாங்கியாச்சு. ஸோ எப்பயுமே கோன் தோசையை வந்து அவன் பிச்சு சாப்பிட மாட்டான், அப்படியே மேலேருந்து கவ்வி தான் சாப்பிடுவான். இது வந்து வெந்தய தோசை வித் வடகறி தாங்க. ஸோ அந்த சைட் டிஷ்ஷாக கொடுக்குற வடகறி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு வந்து ஒரு பிளெயின் ரவா தோசை தாங்க வாங்கியிருக்கேன். ஜென்ரலாக sangeetha வோட சாம்பார் சட்னிலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக இது வந்து ஜிஞ்சர் கேப்சிகம் மசாலா தோசை அப்படின்ட்டு. ஸோ பேசிக்லி எப்படின்னா நாங்கள் 4 பேருமே 4 வெரைட்டி ஆஃப் தோசை தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்ட்டு. தோசை எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே காஃபி ஆர்டர் பண்ணாங்க. பட் நான் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபலூடா ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நானும் ஆத்விக்கும் இதை ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்போம். அவ்வளோதான், நம்மளோட இந்தியா வெக்கேஷன் இப்போ chennai யில் வந்து சூப்பராக போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.